Hello friends, welcome to my channel. லஞ்சுக்கு சாம்பார், ரசம், புளிக்குழம்பு எதுவுமே வேண்டாம், சிம்பிளாக ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த சிம்பிளான ஹெல்த்தியான ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதையும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெள்ளை உருட்டு உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம சேர்த்துன உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரும்போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட இந்த வரமல்லி சீரகம் எல்லாம் நல்லா வறுப்பட்டு வரணும். அதே சமயம் கடலைப்பருப்பும் உளுத்தப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா செவந்துற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வருது. இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் கடலைப்பருப்பு உளுத்தப்பருப்பு வறுத்த அதே எண்ணெயில் ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தோட பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சுருங்க வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கி எடுத்தோம்னா போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி பதற அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் நீங்கள் வெங்காயம் வறுத்து அதே எண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு எண்ணெய் இல்லை, நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட நல்லா க்ளீன் பண்ணி வச்ச ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இந்த கருவேப்பிலையை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தோம்னா போதும். ரொம்ப பச்சை வாசனை போயிடக்கூடாது, கருவேப்பிலை மணம் இருக்கணும். மொறு மொறுன்னு அந்த கருவேப்பிலை பொடிக்கு வறுக்கிற மாதிரி வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக நிறம் மாறி வர அளவுக்கு வறுத்த எடுத்தோம்னா போதும். இப்போ ஒரு 2 நிமிடம் 3 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இதையும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் விருப்பப்பட்ட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாய் நல்லா காரம், நான் 3 சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த பேனோட சூட்லேயே அப்படி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகாய் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வரமல்லி எல்லாம் சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த வர மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த புளியும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க, கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். தேங்காய் சேர்க்காம செய்கிற இந்த கருவேப்பிலை துவையல் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த துவையலுக்கு நீங்கள் எப்பவும் சேர்க்கிற புளியை விட கொஞ்சம் கூடுதலாக புளி சேர்த்துட்டிங்கன்னா 2 நாள் கிட்ட கெட்டு போகாதுங்க. நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்க்காம செய்கிறனால சீக்கிரம் கெட்டு போகாது. கடைசியாக இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி விட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் கருவேப்பிலை துவையல் ரெடி. இது இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.